ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டம் 21வது தவணை வெளியீடு தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசின் மானியம் மற்றும் உதவித்தொகை உள்ளிட்ட திட்டங்கள் சிறு குறு விவசாயிகளுக்கு தடையின்றி கிடைக்க ஒவ்வொரு விவசாயியும் தனித்துவ அடையாள எண் பெற வேண்டும் என்று வேளாண் துறை அறிவுறுத்தியிருக்கிறது. ஆனால் இன்னும் நிறைய பேர் தனித்துவ அடையாள எண் பெறவில்லை. இந்த சூழலில் விவசாயிகளுக்கு மத்திய அரசின் உதவித்தொகை கிடைக்குமா என்பது சந்தேகம் எழுந்துள்ளது. விவசாயிகளின் விவரங்களை ஆன்லைனில் பதிவு செய்து தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. வரும் காலங்களில் மத்திய மாநில அரசின் வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த அனைத்து வகை மானியங்களும் இந்த அடையாள எண் அடிப்படையிலேயே வழங்கப்படும். பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் உள்ள தகுதி வாய்ந்த விவசாயிகளுக்கு வருடந்தோறும் 6000 உதவித்தொகை வழங்கப்படுகிறது. பிஎம் கிசான் திட்டத்தில் 21வது தவணை தொகை பெறுவதற்கு இந்த அடையாள எண் பெறுவது அவசியமாகிறது. அனைத்து பொது சேவை மையங்களிலும் இலவசமாக விவசாயிகளின் விவரங்கள் பதிவு செய்யப்பட்டு அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை அடையாள எண் பெறாத விவசாயிகள் தங்கள் ஆதார், நில ஆவண நகல், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண் ஆகியவற்றுடன் பொது சேவை மையம் அல்லது வேளாண் உழவர் நலத்துறை வாயிலாக நடைபெறும் முகாம்களில் பங்கேற்று நவம்பர் 15ஆம் தேதி, அதாவது இன்றைக்குள் பதிவு செய்வதற்கு கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டது. தற்போது அனைத்து விவசாயிகளுக்கும் தனித்துவ அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அடையாள எண் பெற்றவர்களுக்கு அரசின் மானிய திட்டங்கள் கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் இன்னும் பல விவசாயிகள் அடையாள எண் பெறாமல் உள்ளனர். இவர்களுக்கு 21வது தவணை கிடைக்குமா என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரத்தில் போலி பயனாளிகள், இறந்தவர்கள் மற்றும் நிலங்களை விற்பனை செய்தவர்களை கணக்கெடுத்து நீக்கம் செய்யும் வகையிலான சரிபார்ப்பு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பணி முடிந்த பிறகு இம்மாத இறுதியில் அல்லது அடுத்த மாத டிசம்பர் தொடக்கத்தில் விவசாயிகளுக்கான 21வது தவணை விடுவிக்கப்பட வாய்ப்புள்ளது.